விஜய் என்னங்க மேக்சிமம் வாங்குறது ஒரு 15% வாங்குவார் அப்படிதான் சொல்லி சொல்றாங்க. அவர் நினைக்கிற மாதிரி ஒரு பிரைமரி ஃபோர்ஸாக மாறுவாரா, அவரே வந்து முதலமைச்சர் வேட்பாளராக மாறுவாரானா நான் மிஸ் பண்ண இடமா தான் பார்க்கிறேன். நீங்கள் வந்து இப்போ மாநாட்டு போது மாநாட்டிற்கும் நம்ம அக்டோபரில் மாநாடு நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த ஜூலைக்கும் தமிழக வெற்றிக் கழகம் எவ்வளவு பெரிய வளர்ச்சியை சந்தித்துள்ளது அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் அந்த வளர்ச்சி அடையலை.
ம்.
அம்மாவுக்கு வந்து 1000 ரூபாய் காசு வாங்குறாங்களா, அவங்களுக்கு மாதம் மாதம் வருதா? ஆ வருது. நீ யாருக்கு ஓட்டு போடுவா? நான் தளபதிக்கு தான் ஓட்டு போடுவேன். ஸ்டாலின் அவர்களை சொல்றியா? இல்லைண்ணே, விஜயண்ணாவை தான் சொல்கிறேன், ஓட்டு போடுறேன், அவருக்கு தான் ஓட்டு போடுவேன். எனக்கு நான் கண்டிப்பாக வேற யாருக்கும் ஓட்டு போட மாட்டேன்.
ம்.
ஏமா நீ மாதம் 2000 ரூபாய் காசு வாங்குற, பஸ்ஸில் எப்படி எந்த பஸ்ஸில் போகிறேன்? நான் இலவசமான பேருந்தில் தான் போகிறேன், ஆனாலும் நான் விஜய் அவர்களுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறோம். ஆனால் விஜய் அவர்கள் இந்த மாணவர்களுக்கு என்ன செய்தார்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. காமராஜருக்கு வந்து கல்வி வளர்ச்சினாலும் நம்ம வச்சிருக்கோம், கொண்டு போய் அடைச்சு போடுறாங்க. அங்கேயும் காமராஜர் உருவத்தை வரைகிறாங்க.
ம்.
ஐயா 181 உங்களோட தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சுன்னு பாடுறாங்க.
ஆமா.
அங்கே ஒரு மாற்றுத்திறனாளி கண் பார்வையற்ற ஒருவர் பாட்டு பாடுறாரு. இதெல்லாம் நடக்குது. 10வது நாள் நாம் தமிழர் கட்சி seeman போறார். 10வது நாள் ஒரு பக்கம் 55,000 கோடி பட்ஜெட் போடுற நம்மளால 180 கோடி கொடுக்க முடியல.
ஆமா.
இது ஜெகதீஸ்வரன் அந்த ஆசிரியர்கள் மேல ஒரு பார்வை செலுத்துறதுனால எனக்கு கிடைக்கிற டேட்டா என்னால் பேச முடியுது. ஒரு அரசியல் கட்சி தலைவனாக நீங்க இதை பத்தி எங்க பேச போறீங்க? விஜய் அவர்களுக்கும் சேர்த்து கேட்கின்றேன். நீங்க எதிர்கட்சியில் எப்படி யோசிப்பாங்க? விஜய் ஒரு ஸ்டார் கேண்டிடேட், அவர் தோக்கடிக்கிறது, ஏன்னா அவர் தோக்கடிக்கிறதுக்கு கட்சிகள் இன்னைக்கு வேலை பார்க்குறாங்க, ஜெயிக்கிறதுக்கு ஒரு வேலை பார்க்குறாரா?
ம்.
இவர் தயாரா இருக்கணும் இல்லை? ஏதாவது ஒரு தொகுதி, இந்த தொகுதியில் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டோம், நாங்கள் பேசிட்டு இருக்கோம், நாங்கள் நீங்க வந்து வெளிப்படையில சொல்ல வேண்டாங்க, நீங்க ரகசியம் எல்லாமே ரகசியம் தான், இங்கே ரகசியமாக வச்சுக்கோங்க. பட் ஒரு தொகுதி ஐடென்டிஃபை பண்ணிட்டோம், நீங்க ஒரு மெசேஜ் கொடுக்கணும்ல. 2021க்கு பிறகு நடந்த கஸ்டோடியல் டெத்தை நாங்கள் பேசுறோம், நான் வரவேற்கிறேன்.
ம்.
திமுக வந்து அட்டாக் பண்றீங்க, 24 இதுக்கும் நியாயம் கேட்குறீங்க, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
ம்.
ஆனா உங்களோட அட்டாக் வந்து கஸ்டோடியல் டெத்து அப்படிங்கிறதுல காமனா கஸ்டோடியல் டெத்துக்குன்னு பேசுறீங்களா, இல்ல திமுக நடந்த கஸ்டோடியல் டெத் மட்டும் பேசுறீங்களா? அவங்க இன்னைக்கும் என்ன சொல்றாங்க, பாஜகவும் அதிமுகவும் ரெண்டு உடஞ்சிரும், அந்த கூட்டணி என்டிஏ கூட்டணி உடஞ்சிரும், உடஞ்சு அது அப்படியே இங்க வரும், வந்த பிறகு அதிமுகவும் தவெகவும் கூட்டணிக்கு போவார்கள்.
சரி.
இந்த கதையை தான் இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க.
இப்போ வரைக்கும் நம்புறாங்களா சார்?
இப்போ வரைக்கும் நம்புறாங்க. விஜய் நம்புறாரு, விஜய் நம்ப வைக்கப்படுகிறார்.
Best properties and management, contact 7667008999.
Valluvam Valaikkaachi நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் ஜெகதீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், சத்தியம் தொலைக்காட்சியில் வந்து மெகா சர்வே என்ற பேரில் ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அந்த சர்வேல முதல் தலைமுறை மற்றும் அதுக்கப்புறமா இளைய தலைமுறை வாக்குகள் வந்து தவெகவுக்கு பெரும் ஆதரவாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். எப்படி பார்க்குறீங்க சார் இந்த சர்வேவை?
இல்லைங்க, களத்துலையுமே வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய கோர் ஓட்டர்ஸ் யாராக இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து முதல் தலைமுறை வாக்காளர்கள்.
ம்.
நீங்கள் சொல்கிற அந்த அவங்க ரெண்டு ஏஜ் குரூப்பாக வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்னால் ஆப்வியஸ்லி 18-19 வயசாக இருக்கலாம்.
ஓகே. ஆமாம்.
அதற்கு பிறகு 18லேருந்து 29 இல்லை 30 அப்படிங்கிற மாதிரியாக இருக்கலாம்.
ம்.
நீங்கள் விக்கிரவாண்டி மாநாட்டே கூட பார்த்துருக்கலாம்.
ம்.
நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 80 இல்லை 90% இளைஞர்கள் தான்.
ம்.
மிடில் ஏஜ் குரூப்னு வந்தவங்களாம் ரொம்ப கம்மியான நபர்கள் தான்.
ம்.
முழுக்க முழுக்க தலைகள் எல்லாமே எங்கேஜ் தான். நீங்கள் போட்டிருக்க மாவட்ட செயலாளர்களும் பார்த்து மாவட்ட செயலாளர் கொஞ்சம் சீனியராக இருப்பாங்க. பட் அதற்கு கீழே இருக்க இந்த செயற்குழு டீம்லாம் போட்டிருக்காங்களே அவங்களா இருக்கலாம், இல்லை இளைஞர் அணியாக இருக்கலாம்.
ம்.
நீங்கள் பல நேரங்கள்லையும் அவங்க செய்கிற செயல்பாடுகளில் எந்த தலைகள் அதிகமாக தெரியுதுன்னா அது வந்து இளம் தலைமுறையினர் தான் இருக்காங்க அப்படிங்கிறது.
ம். ம்.
என்னோட ஆப்வியஸ்லி ஒரு நடிகருக்கான கட்சியிலேருந்து வரும்பொழுது இப்படி தான் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது.
ம்.
அதில் கூடுதலாக என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மாநாட்டு நேரத்தில் நீங்கள் அதிகமான ஆண்கள் பார்த்துருக்கலாம். பெண்களுமே வந்து நீங்கள் காலேஜ் படிக்கிற பொண்ணுங்க, இன்னும் சொல்ல போனால் வேலைக்கு போகிற அந்த பொண்ணுங்க, அவங்க மத்தியிலையுமே விஜய் அவங்க வரட்டும், அவர் வரட்டும்.
ம்.
ஐ மீன் ஆப்வியஸ்லி ஒரு சினிமா கிரேஸ் இருக்குது, அது இல்லை இது முழுக்க முழுக்க இது அரசியல் கூட்டம்னு சொல்லிட முடியாது.
ஓகே. ஓகே. ம்.
அரசியலையும் அவர் செய்வார், அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். நம்ம வந்து இருக்கிற கட்சிகள்லாம் கொஞ்சம் சரியில்லை, மோசம் அப்படிங்கிற ஒரு பார்வை.
ம்.
அதை தாண்டி அந்த சினிமா கிரேஸுங்கிறதே வந்து கூடுதலாக இருக்குன்னு காரணம். ஸோ அதனால் அவங்களுடைய கோர் ஓட்டர்ஸாக இருக்கிறாங்க.
ம்.
நீங்கள் எலெக்ஷன் கமிஷன் டேட்டா படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1,40,00,000 வரைக்கும் நம்ம பேசுகிற இந்த ஏஜ் குரூப் 18லேருந்து 29 வயசுங்கிறது 1,40,00,000.
ம். ம்.
அதில் ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸுங்கிறது ஒரு 20 லட்சம் வரை கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இவங்களுடைய கணக்குப்படி சத்தியம் டிவியோட சர்வே படி 38% வரைக்கும் கொடுக்குறது, 40% வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த 20 லட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு 40%ங்கிறது வந்து கிட்டத்தட்ட பெரிய நம்பர்ஸ் தான். அது ஒன்று.
ம்.
அதே மாதிரி 18 to 29லேயுமே வந்து ஒரு 1,40,00,000 இருக்காங்கன்னா அதுலேயுமே 30% எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணக்கில் வராங்க.
ம்.
ஸோ அது ரெண்டுமே அது வந்து நான் அந்த சர்வே நான் நம்புகிறேன். ஐ மீன் இது இருக்கும் அப்படிங்கிற நம்புகிறேன்.
ம்.
அதில் அந்த இளம் தலைமுறை வாக்காளர்கள் அந்த 18-30ல் தவெக வந்து 30%, திமுக வந்து 28% அடுத்தபடியாக வராங்க.
ம்.
அதிமுக வந்து மூன்றாவதாக 20%, நாம் தமிழர் கட்சி 18% வர்றாங்க அப்படிங்கிற பார்க்கணும். ஸோ அவங்க ஏற்கனவே இப்போ திமுகவோட ஃபேமிலியில் இருப்பாங்க.
ம்.
திமுகக்குன்னு ஒரு இளைஞர் அணி, மாணவர் அணி அதெல்லாம் இருக்குது.
புரியுது, புரியுது, புரியுது.
அவங்க ஓக்கள். ஆனால் அதிகமான வாக்குகளை விஜய் அவர்கள் பிரிக்கிறார் அப்படிங்கிறது ஓரளவு கரெக்டாக இருக்கும் தான் நான் நம்புகிறேன்.
புரியுது சார். இந்த இளம் தலைமுறை அதுக்கப்புறமா புதிய தலைமுறை வாக்குகளை வச்சுட்டு தவெகவினுடைய கனவை நிறைவேற்ற முடியுமா என்ற ஒரு கேள்வியும் எழுது.
நிச்சயமாக முடியாதுங்க. அது எப்படி பத்தும்?
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டில் நம்ம ரெண்டு டேட்டா நம்ம பேசணும். நான் சொன்னது 1,40,00,000.
ம்.
தமிழ்நாட்டுடைய அதிகமான ஓட்டர்ஸ் வந்து மிடில் ஏஜ் குரூப் தான். இதற்கு முன்னாடி சத்தியம் டிவியில் ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி சர்வே எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதில் செக்டார் பை செக்டார் எடுத்தாங்க.
ம்.
விவசாயிகளில் எத்தனை சதவீதம் திமுகவிற்கு ஓட்டு இருக்கிறது, இல்லை விஜய்க்கு ஓட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அதனால் பார்க்கும்போது எனக்கு விவசாயிகள் 3% தான் ஓட்டு இருந்துச்சு.
ம்.
வணிகர்கள் வந்து அதே மாதிரி 7-8% தான் இருந்துச்சு செக்டார் பை செக்டாராக.
ம்.
நீங்கள் இப்போ இதுலேயே நீங்கள் செக்டாரில் மீனவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நேரங்கள் பேசும்பொழுது விஜய் அவர்களுக்கு இயல்பாகவே மீனவர்கள் மத்தியில் ஒரு ஓட்டு இருக்குது. நீங்கள் வந்து மீனவ கிராமங்கள்லாம் பேசும்பொழுது ஓட்டு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். புரியுது. ம்.
ஆனால் விவசாயிகள் மத்தியிலேயோ வணிகர்கள் மத்தியிலேயோ, இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், அந்த சர்வேலே அரசு ஊழியர்களும் ஆசிரியர்கள் மௌனமாக இருக்கிறார்கள்.
ம்.
அவங்களோட மௌனத்திற்கு பின்னாடி என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. ரொம்ப ஒரு 58% நாங்கள் இப்போ எதுவும் சொல்ல விரும்பலன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படிங்கிற டேட்டாலாம் சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது அவர்களுடைய வாக்கள் விஜய்க்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா? இந்த கேள்விகள்லாம் இருக்குது.
ம்.
இந்த கேள்விகளுக்கான பதில் எப்போ கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த செக்டாருக்கு விஜய் போய் வேலை செய்ய போறாரா, விஜய் இந்த செக்டாருக்கு நிற்க போகிறாரா அப்படிங்கிறது தான் அந்த பதில் வரும் நான் பார்க்கிறேன்.
ம். ம். புரியுது.
நான் பார்த்த வரைக்கும் அதற்கான முன்னெடுப்புகள் மிக மிக குறைவாகத்தான் இருக்கிறது.
ம்.
விவசாயிகள் பார்த்தீங்கன்னா பரந்தூரில் நாங்கள் போய் நின்னோம்.
நீர்நிலைகளை காப்பாற்றுறதுக்காக அவர் நிற்கிறாரு, விவசாயிகளை காப்பாற்றுறது நிற்கிறார். பரந்தூருங்கிறது ஒரு செக்டார் தான்.
ம்.
அது சொல்லப்போனால் அது கோர் அக்ரிகல்ச்சர் இஷ்யூவான இல்லை. அந்த இடத்துல வந்து விவசாயிகளும் பாதிக்கப்படுகிறார்கள், நீர்நிலைகள் அதிகமாக பாதிக்கப்படுகிறாங்க, வாழ்வாதாரம் எங்களோட வாழ்வாதாரம்லாம் போகுது.
ம்.
நாங்கள் வந்து இங்கேருந்து குடிபெயர்ந்து போகிறதுங்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். கிட்டத்தட்ட ஒரு 7-8 ஊரே நீங்கள் காலி பண்ணுறீங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம்.
ம்.
அதில் விவசாயிகளும் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான். விவசாயிகளுக்காக நீங்கள் இப்போ டெல்டாவுக்கு போகிறோம், நம்ம உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் டெல்டாவில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது.
ம்.
இன்றைக்கும் நம்ம பார்க்குறோம் செய்திகள்லாம், மூட்டைகளை கொண்டு வந்து விவசாயிகளை வச்சுட்டு போகிறாங்க, மழை தண்ணி நனைஞ்சிட்டே இருக்குது. நம்ம ரொம்ப வருஷமாக ஏப்பா எதுக்கோ பல கோடி ரூபா செலவு பண்ணுறோம், இதுக்கு வந்து ஒரு தார் நம்ம வந்து ஒரு தார் ஷீட்டு போட்டு கட்டுறது கூட நம்மகிட்ட காசு இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறோம்.
ஆமா. ம். ஆமா.
நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் டிசிபியில் போய் இவங்க மக்கள் போய் கொடுக்கும்போது அதில் ஒரு லஞ்சம் வாங்குறாங்க சார், அது ஒரு பிரச்சனையாக இருக்குது.
ம். ம்.
தண்ணி வரல காவிரியில். இப்போது பெங்களூரில் மழை பெஞ்சா, கர்நாடகாவில் மழை பெஞ்சா உனக்கு வந்து 3 தடவை 4 தடவை 7 தடவை கூட காவிரி கொள்ளளவு ஃபுல்லாக வரும், நம்ம தண்ணி கொடுப்பாங்க.
ஆமா.
மழை பெய்யாட்டி காவிரி சிக்கல் இருக்கான்னா இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கும் பாஜக வந்து மழை பெஞ்சா நாங்கள் தான் தீர்த்து வச்சோம்னு சொல்லி சொல்லுவாங்க.
இருக்கு.
மழை பெய்யாத போது கூப்பிட்டு கேளுங்க, எங்களுக்கு எதுவுமே தெரியாங்க, அது வந்து காங்கிரஸை போய் நீங்கள் பேசுங்க, அவங்க தானே ஆட்சியில் இருப்பாங்கன்னு அவங்க கண்டுட்டு போயிடுவாங்க.
ம்.
ஸோ இன்றைக்கி அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு வைக்க போகிறீங்க?
ம். ம்.
கடைமடை வரைக்கும் தண்ணி போக மாட்டேங்குதுன்னு ஒரு சிக்கல் இருக்குது. புதுக்கோட்டையில் இப்போ ஒரு திட்டம் இருக்குது, திருச்சியில் ஒரு திட்டம் இருக்குது, ராமநாத கூட்டு குடிநீர் திட்டம் இருக்குது.
ம்.
காவிரி தண்ணியை கூட்டு குடிநீராகவும் பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. சென்னை வரைக்கும் வீராணம் ஏரி மூலியமாக வருகிறது.
ம்.
அப்போ இந்த விஷயங்களெல்லாம் விஜயோட பார்வை என்னவாக இருக்குது? விவசாயிகளுக்கு ஒட்டுமொத்தமாக அவர் களத்தில் நிற்கிறாரா?
ம்.
பொருளுக்கு சரியான விலை கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஒவ்வொரு வாட்டியும் விளைவிச்ச பொருளுக்கு சரியான இது கிடைக்க மாட்டேங்குது, உரம் கிடைப்பதில் பிரச்சனை இருக்குது.
ம்.
விவசாயம் மட்டும் நம்ம பேசணும்னா ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது.
ம்.
அப்போ இந்த பிரச்சனைகளெல்லாம் விஜயோட நிலைப்பாடு என்னவாக இருக்கின்றது? இன்றைக்கி இப்போ எடப்பாடி போகிறாரு, விவசாயிகளை போய் பார்க்கிறாரு. ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது விவசாயிகளை போய் பார்த்தாரு, உங்கள் பிரச்சனைகள்லாம் என்ன? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 8 வழி சாலை, 6 வழி சாலை இதெல்லாம் விவசாய நிலங்கள்லாம் அழிக்கிறாங்க, அதிலிருந்து எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு இந்த மாதிரி வணிகர்களுக்குன்னு உரிய பிரச்சனைகள் நிறையா இருக்குது.
ம்.
வணிகத்தில் வந்து சிக்கல்கள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது. ஜிஎஸ்டி ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஜிஎஸ்டி இப்போ திருப்பூரில் ஃபேக்ட்ரிஸ் எல்லாமே மூடிட்டோங்க, ஒரு ஒரு பெரிய சிக்கலை நாங்களாம் மாட்டிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அந்த ஜிஎஸ்டியில் எங்களை மீட்கவே முடியல. இப்போ ஜிஎஸ்டி குறித்த விஜயோட பார்வை என்ன? வணிகர்களை மீட்பதற்கு இவர் என்னென்ன விஷயங்கள் செய்ய போகின்றார் அப்படிங்கிறதெல்லாம்.
ம்.
அதே மாதிரி நீங்கள் இந்த செக்டார் எடுத்துக்கலாமே, இந்த மாணவர்கள் செக்டார் எடுத்துக்கலாமே.
ம்.
மாணவர்கள் நிற்கிறாங்க, நிச்சயமாக விஜய் பக்கம் நிற்கிறாங்க. நான் சில பேர்ட்ட மாணவர்கிட்ட கேட்குறேன், உங்களுக்கு வந்து அந்த புதுமை பெண் திட்டத்தில் அந்த பொண்ணு புதுமை பெண் திட்டத்தில் 1000 ரூபா வருதா? வருது வருது வருதுண்ணே.
ம்.
அம்மாவுக்கு வந்து 1000 ரூபா காசு வாங்குறாங்களா?
ம்.
அவங்களுக்கு மாதம் மாதம் வருதா? ஆ வருது. நீ யாருக்கு ஓட்டு போடுவா? நான் தளபதிக்கு தான் ஓட்டு போடுவேன். ஸ்டாலின் அவர்களை சொல்கிறியா? இல்லைண்ணே, விஜயண்ணாவை தான் சொல்கிறேன், ஓட்டு போடுறேன், அவருக்கு தான் ஓட்டு போடுவேன். எனக்கு நான் கண்டிப்பாக வேறு யாருக்கும் ஓட்டு போட முடியும்.
ம்.
ஏம்மா நீ மாதம் 2000 ரூபா காசு வாங்குற, பஸ்ஸில் எப்படி எந்த பஸ்ஸில் போகிறேன்? நான் இலவசமான பேருந்தில் தான் போகிறேன், ஆனாலும் நான் விஜய் அவர்களுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறோம். ஆனால் விஜய் அவர்கள் இந்த மாணவர்களுக்கு என்ன செய்தார்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ சில நேரங்கள் என்ன சொல்கிறாங்க, இந்த மாணவர்கள்லாம் அப்பா அம்மா கம்பல் பண்ணி நீ வந்து அவருக்கு தான் ஓட்டு போடணும், இல்லாட்டி நான் வந்து பெரிய பிரச்சனை ஆகிடும் வீட்டில், நான் சாப்பிட மாட்டேன், நான் காலேஜ் போக மாட்டேன், இப்படி கூட பிரச்சனை பண்ணி கூட அவங்கள ஓட்டு போட வச்சிடலாம்.
ம். ம். ம்.
ஆனால் அந்த அம்மா அப்பா திரும்ப ஒரு கேள்வி கேட்குறான்னு வச்சுக்கோங்களேன், ஓகே நான் ஓட்டு போடுறேன், உனக்காக நான் ஓட்டு போடுறேன், விஜய் உங்களுடைய மாணவ செக்டாருக்கு என்ன செஞ்சார் அப்படிங்கிறதுக்கு பதில் சொல்லு எனக்கு.
ம்.
ஏன் ஓட்டு போடணும்? நீ சினிமாலாம் சொல்லக்கூடாது, சினிமா நல்லா நடிக்கிற டான்ஸர் சொல்லக்கூடாது, எதுக்காக ஓட்டு போடணும்னு ஒரு கேள்வி கேட்டால் உன்னிடம் இருக்கும் பதில் என்ன?
ம்.
ஒன்றும் இல்லை, திமுக ஒரு தேர்தல் அறிக்கையில் ஒரு விஷயம் சொல்கிறார், கல்விக் கடனை நாங்கள் ரத்து செய்வோம்.
ம்.
ஆட்சிக்கு வந்து 4.5 வருஷம் ஆயிடுச்சு. அது குறித்து பேசுகிறாங்களா? பேசவே இல்லை. விஜய் அவர்கள் கல்வி திருவிழா பண்ணுறாரு, +2 மாணவர்களுக்கு 10th மாணவர்களுக்கு பரிசு கொடுக்குறாரு, அதெல்லாம் ஓகே.
ம்.
இஷ்யூஸில் நீட்டு குறித்து 2024 எங்களுக்கு ஒரு பார்வை, 2025 வேறு ஒரு பார்வை.
ம்.
கன்சிஸ்டண்ட்டாக இருக்காரா? நீட்டு கண்டிப்பாக ஒழிச்சே ஆகணுங்க, இந்த மண்ணுக்கான பிரச்சனை அது அப்படின்னு நிற்கிறீங்களா?
புரியுது. ம். ம்.
இல்லை இல்லை, நீட்டும் ஒரு படிப்பா, நீட்டும் ஒரு படிப்பு தானே, அந்த படிப்போட பல படிப்புகள் இருக்குது, அதை சேர்த்து படிங்க அப்படின்னு ஸ்டாண்டில் மாறுறாரா?
ம்.
இந்த கேள்விகள்லாம் வந்து கூர்மைப்படுத்தப்படும் பொழுது அவர் அதற்கான சரியான பதில்களை முன்வைப்பாரா? சரியான பதில்களை சொல்வாரா?
ம். ம்.
கல்லூரியில் அவ்வளோ பிரச்சனை இருக்குங்க. இன்றைக்கி உயர்கல்வி மட்டும் எடுத்துங்க, விஜயோட கோர் ஓட் பேங்கோட பிரச்சனை நான் சொல்கிறேன்.
ம்.
இன்றைக்கி 90% கல்லூரிகளில் பிரின்சிபல் இல்லை, முதல்வர்கள் இல்லை, பேராசிரியர்கள் பற்றாக்குறை இருக்குது.
ம்.
இங்கே எங்கள் காலேஜ், நாங்கள் மதுரையில் வந்து நான் தியாகராஜா இன்ஜினியரிங் காலேஜில் படித்தேன். அங்கே வந்து செல்ஃப் ஃபினான்சிங் ஆசிரியர்களுக்கு 2 மாதமாக சம்பளம் கொடுக்கல, போராடிட்டு இருக்காங்க.
ம்.
யூஜிசியில் வந்த சில மாற்றங்களால் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் காலி ஆயிடுச்சு. எங்களுக்கு ஃபண்டு இல்லைங்க.
ம்.
நீங்கள் ஒரு பக்கம் வந்து வேந்தராக முதலமைச்சரே இருப்பார், நம்மளாம் கொண்டாடுறோம், பெரிய தீர்ப்பு வாங்கிட்டோங்க, தமிழ்நாடு நின்று எல்லா மக்களுக்குமான எல்லா மாநிலத்திற்குமான ஒரு முன்னெடுப்பாக இது செய்திருக்கிறார்கள், வரவேற்கிறோம், வாழ்த்துறோம்.
ம். ம். ம்.
பிரச்சனை காலேஜில் எல்லாம் நீங்கள் டீச்சர்ஸ் போட்டிங்களா, பேராசிரியர்கள் இருக்கிறாங்களா, முதல்வர்கள் இருக்கிறாங்களா, பசங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறதுக்கு எல்லாம் இருக்கா, எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கான்னு பல கேள்விகளுக்கு பெரிய பிரச்சனை இருக்குது.
ம்.
இது குறித்து விஜய் பேசியிருக்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வியை ஒரு மாணவ சமுதாயத்திலிருந்து கூர்மையாக கேட்குறோம்னு வச்சுக்கோங்களேன். இல்லை. இதை பேசுவாரா? பேசுனா சந்தோஷம், ஓகே, உங்களுடைய ஓட் பேங்க் நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த 30ங்கிறது 40ஆக கூட போகும்.
ம்.
ஆனால் அது குறித்தெல்லாம் நான் பேச வேண்டிய நேரம் இது இல்லை, நான் பேசாமல் மௌனமாக இருக்கேன்னு சொல்லி சொன்னால் அது எப்படி சஸ்டெயின் ஆகுங்கிறது ஒரு கேள்வி, அது எப்படி இன்க்ரீஸ் ஆகுங்கிறது அடுத்த கேள்வி.
புரியுது. ம்.
இந்த ரெண்டு கேள்விக்கும் பதில் இருக்குது. நான் சொன்ன மாதிரி நம்ம பேசுன மாதிரி விவசாயிகளுக்கு, வணிகர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு, அரசு ஊழியர்கள் ஒன்றும் இல்லை. இப்போது டிபியில் நீங்கள் போன வார காட்சிகள் என்ன, பகுதி நேர ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட 10-12 நாளாக போராடினாங்க.
ம். ஆமா. தலையில அந்த நம்பர்லாம் எழுதி வச்சு போராடுனாங்க.
நீங்கள் யோசிச்சு பாருங்க, நீங்கள் பாருங்கள், காமராஜருக்கு வந்து கல்வி வளர்ச்சி நாள் நம்ம வச்சுருக்கோம், கொண்டு போய் அடைச்சி போடுறாங்க.
ஆமா.
அங்கேயே காமராஜர் உருவத்தை வரைகிறாங்க.
ம். ம்.
ஐயா 181 உங்களோட தேர்தல் வாக்குறுதி என்னையாச்சுன்னு பாடுறாங்க.
ஆமா. ம்.
அங்கே ஒரு மாற்றுத்திறனாளி கண் பார்வையற்ற ஒருவர் பாட்டு பாடுறாரு. இதெல்லாம் நடக்குது.
ம்.
10வது நாள் நாம் தமிழர் கட்சி seeman போகிறார். 10வது நாள்.
ஆமா. ம்.
நான் வந்து உண்மையில சொல்கிறேன், இன்னைக்கு தமிழ்நாட்டில் அரசியலுக்கு கூட ஒரு இஷ்யூவை எடுத்து பேசுறதுக்கு ஏதாவது ஒரு அரசியல் கட்சி இருக்கான்னா யாருமே இல்லை.
ம்.
நான் எல்லாருமே நான் குற்றச்சாட்டு சொல்கிறேன், ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாருமே அவங்க போல. விஜய் பேசினாரா? பேசவே இல்லை. நயினார் நாகேந்திரன் ஒரு அறிக்கையை கொடுத்து முடிச்சுக்கிட்டார்.
ம்.
மற்ற ஏதாவது சின்ன கட்சிகள், பெரிய கட்சிகள், கூட்டணி கட்சிகள் யாராவது போய் என்ன அவங்க நீங்கள் எல்லாம் யோசிச்சு பாருங்களேன், 12,000 டீச்சர்ஸுங்க, அதில் ஒரு 1000 பேர் இறந்தே போயிட்டாங்க, போராடி போராடி செத்துட்டாங்க.
ம். ம். ஆமா.
2012 ஜெயலலிதா அவங்க ஆட்சி காலத்தில் போஸ்டிங் போடுறாங்க.
ம்.
10,000 ரூபாய், வெறும் 10,000 ரூபாய். யோசிச்சு பாருங்க, வெறும் 10,000 ரூபா வச்சுக்கிட்டு சென்னை மாநகராட்சியில் ஒரு கிராமத்தில் இன்றைக்கி பிழைக்க முடியுமா?
ம்.
வெறும் 10,000 ரூபா. உங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குது, எனக்கு 2 பசங்க இருக்காங்க. நான் அந்த பசங்களை, நான் ஒரு வாத்தியார், அப்போ நான் என்ன யோசிப்பேன், ஒரு நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்கிறேன் பிள்ளைய.
ம்.
சரி சரி கவர்மெண்ட் ஸ்கூல்லே படிக்க வைக்கிறாங்க, ஓகேங்க.
ம்.
என் பிள்ளைக்கு நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், ஒரு விசேஷம்னா ஏதாவது பண்ணணும், ஒரு ஹாஸ்பிட்டல் பிரச்சனைனா கூட்டிகிட்டு போகணும், என் குழந்தைங்க ஒரு படத்துக்கு கூட்டிகிட்டு போகணும். இப்படிலாம் இருக்கும்போது வெறும் 10,000 வச்சுக்கிட்டு நீங்கள் உண்மையிலேயே ஒரு ஆசிரியராக ஒரு வாழ்க்கையை வாழ முடியுமா?
கண்டிப்பாக முடியாது.
சமூகத்தில் உங்களோட அந்தஸ்து போராடி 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 2,500 கூட வச்சுக்கப்பா, இந்த 12,500 வச்சுக்க. இவங்க என்ன இசை ஆசிரியர்கள், ஓவிய ஆசிரியர்கள், கம்ப்யூட்டர் சயின்ஸ் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள், நீங்கள்லாம் பசங்களுக்கு கரிக்குலர் மட்டும் பத்தாதுங்க, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் நிறைய பண்ணணுங்க. நமக்கு ஆசை இருக்கா பிள்ளை, ஒரு அவன்கிட்ட நிறைய திறமை இருக்குங்க, அந்த திறமையெல்லாம் வெளிக்கொண்டு வாங்கன்னு சொல்லி சொல்றீங்களா?
ம்.
அதை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களோட நிலை இந்த பரிதாபத்திற்குரிய நிலையாக இருக்குல்ல.
ம்.
இதை எந்த ஒரு அரசியல் கட்சியுமே எடுத்து அரசியலுக்காக கூட ஐயா நான் வந்தால் செஞ்சு கொடுக்குறேன் ஐயா. இன்னொன்று 12,000 பேரில் நான் சொன்ன மாதிரி 1000 பேர் இறந்தே போயிட்டாங்க. நீங்கள் ஏற்கனவே 12,500 கொடுக்குறீங்க, கூடுதலாக ஒரு 15,000 ரூபாய். யோசிச்சு பாருங்க, 15,000 ரூபாய் இன்ட்டு 11,000 எத்தனை கோடிங்க ஆகிடும்?
ம்.
மாதத்துக்கு யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 15 கோடி கூட வராது.
ம்.
வெறும் 15 கோடி. நீங்கள் டாஸ்மாக்கில் மட்டும் நீங்கள் கலெக்ஷன் பண்ணுறது எவ்வளோ நமக்கு தெரியும், ஒரே நாள் டாஸ்மாக் கலெக்ஷன் தெரியும்.
ம்.
நீங்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு வருஷத்துக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட 180 கோடி வருமா? ஒரே வருஷத்துக்கு 180 கோடி. நம்ம கல்விக்கான பட்ஜெட் என்ன?
ம்.
55,000 கோடி. ஒரு பக்கம் 55,000 கோடி பட்ஜெட் போடுற நம்மளால் 180 கோடி கொடுக்க முடியலை.
ம்.
இது ஜெகதீஸ்வரன் அந்த ஆசிரியர்கள் மேலே நான் ஒரு பார்வை செலுத்துறதுனால எனக்கு கிடைக்கிற டேட்டா என்னால் பேச முடியுது.
ம்.
ஒரு அரசியல் கட்சி தலைவனாக நீங்கள் இதை பற்றி எங்கே பேச போகிறீங்க? எல்லாருக்குமே நான் கேட்குறேன், விஜய் அவர்களுக்கும் சேர்த்து கேட்கின்றேன்.
ம்.
நீங்கள் முதன்மை சக்தின்னு உங்களை சொல்லி டிக்ளேர் பண்ணுறீங்களா? I am the primary force. நான் பாருங்கள், நான் தாங்க இந்த முதலமைச்சராக போகிறேன். உங்களை ஆசை இருக்கா? அந்த ஆசைக்கு மக்களுக்கு நீங்கள் என்ன வேலை செய்தீர்கள்?
ம்.
இது செய்ய நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா இல்லையா அப்படிங்கிற கேள்வியை நான் முன்வைக்கிறேன்.
புரியுது. ம்.
இதை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா நானே சொல்கிறேன், ஐயா பாருங்கள், பகுதியினர் ஆசிரியர்களுக்கு அட்லீஸ்ட் குரல் கொடுத்துருக்காருயா. ஒருவேளை ஒரு ஆட்சிக்கு வந்தார்னா நீங்கள் 50,000 கோடியிலேருந்து நிச்சயமாக அடுத்த 180 கோடி அவங்களுக்கு முதல்ல முடிச்சு விடுங்க பையன், இப்போ அப்படி கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிடுவார் அப்படின்னு நான் நம்புவேன்.
ம். ம்.
நீங்கள் அதை செய்யாத போது அந்த ஆசிரியர்கள் இப்படி தான் இருப்பாங்க. நீங்கள் அதே மாதிரி ஜாக்டோஜியோ போராட்டம் மாதம் மாதம் போராட்டம். நீங்கள் எப்பொழுதுமே எங்கள் டிபிஐயில் ஒரு போராட்டம் நடந்துகிட்டே இருக்குங்க, டிஎம்எஸ்லேயும் ஒரு போராட்டம் நடந்துகிட்டே இருக்குங்க.
ம்.
மருத்துவர்கள் செவிலியர்கள் போராடிட்டே இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இவங்களோட ஓட் பேங்குங்கிறது ஒரு கணிசமான ஓட் பேங்க் தான்.
ம்.
இவர்களுக்காக நம்ம பேசாமல் இது எப்படி வரும்? அவங்க ஏன் மௌனமாக இருக்கிறாங்க?
ம்.
அவங்களே சில நேரங்கள் என்ன சொல்கிறாங்க, எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுக நல்லா பேசுகிறாங்க, எங்களுக்காக பேசுனாங்க, தேர்தல் அறிக்கையில் பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க, ஆனால் அது செய்யாமல் இருக்காங்க.
ஆமா. ம்.
முதலமைச்சரே வந்தாருங்க, இன்றைய முதலமைச்சர் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் நேரடியாக வந்தார், களத்துக்கு வந்து எங்களுக்காக போராடினார், அவரும் கூட நின்னார்.
ம்.
இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? இப்போ இதை மற்ற அரசியல் கட்சிகள் ஏன் பேச, அதிமுக கூட யோசிக்கலாம், நமக்கே தார்மீகமாக உரிமை இல்லை, ஏன்னா நம்ம தான் அதை வந்து செய்ய மாட்டோம்னு சொல்லி சொன்னோம்.
ம். ஆமா. ம்.
மற்ற கட்சிகள் என்னங்க பிரச்சனை? நீங்கள் போங்க, அவங்க கூட நில்லுங்க, நாங்கள் வந்தால் செய்வோம்னு ஒரு பொய்யாவது சொல்லுங்கள். திமுக சொன்ன மாதிரி பொய்யாவது சொல்லுங்கள் அரசியலுக்காக.
ம்.
நீங்கள் அது கூட செய்யறதுக்கு தயாராக இல்லையே.
அப்படிங்கிறது என்னுடைய வருத்தமாக இருக்கிறது.
புரியுது. 26 தேர்தலில் எவ்வளவு சீட்ஸ் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே சத்தியம்ல எடுத்த சர்வேல வந்து 94 நினைக்கிறேன் திமுகவுக்கு வந்தது.
ஆமாம்
அது 80 70 வந்து அதிமுகவுக்கு வந்து இழுபறியில் கிட்டத்தட்ட 30 35 சீட்டுகள் இருந்தது.
ஆமாம் ஆமாம்
ஆனால் தவெகவுக்கும் நாம் தமிழருக்கும் ஒரு சீட்டு கூட இல்லை. நாம் தமிழர் வந்து ஓட்டு விழுக்காடுக்காக அவங்க பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. தவெகவும் அதே தானா, வாக்கு விழுக்காடுக்காக தான் இந்த தேர்தலில் அணுக போகிறாங்களா?
ஆமாங்க. நீங்கள் சொன்ன நம்பர்ஸில் வந்து திமுக 105, அதிமுக 94, இழுபறி ப்ளஸில் என்ன போடுறாங்கன்னா திமுகவிற்கு 25.
ம் ம்
ஸோ ஒருவேளை இழுபறி இந்த பக்கமே வந்துருச்சுன்னா 130 திமுக, இவங்க வந்து 114.
ம் ஓகே. ம்
ஸோ 234க்கு வரும்.
ஆமாம். ம்
தவெகவுக்கு 0, நாம் தமிழர் 0, மற்ற கட்சிகள் ஏனைய கட்சிகளும் 0ன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம் ம் ம்
அதான் சொல்கிறேன் இல்லையா, இன்றைக்கி நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 15% வாக்கு வங்கி இருந்துச்சுன்னா சீட்ஸ் கன்வெர்ட் அப்படி நடக்குமானா நடக்காது.
ம் ம் ஆமாம்.
உங்களுக்கு தெரியும், அரசியலில் நமக்கு வந்து 20% கூட போட்டுமே 20%க்கே சீட்ஸ் கன்வெர்டபிலிட்டி ரொம்ப குறைவாக தான் நடக்கும்.
ம் ஆமாம்.
15%க்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் சில தொகுதிகளை டெபாசிட் வாங்கலாம், சில தொகுதிகளை டெபாசிட்டே வாங்காமல் போகலாம்.
ம்
நான் கணிச்சதே பார்த்தீங்கன்னா, இப்போது நீங்கள் விஜய்யுடைய கட்சி துவங்கிய பின்னர் நீங்கள் ஆப் போட்டு மெம்பர்ஷிப் டிரைவ் பண்ண பிறகு அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 60-70 லட்சம் பேர் சேர்ந்தாங்க.
ம்
ஸோ நீங்கள் வந்து இப்போது 6.5 கோடி வாக்காளர்கள் சொன்னீங்கன்னா ஒரு 10% முதல்ல உடனே சேர்ந்துட்டாங்க. அதற்கு பிறகு அந்த நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அது எவ்வளோ இன்க்ரீஸ் ஆனிச்சுன்னு அவங்க வெளிப்படையாக சொன்னால் தான் தெரியும்.
ம்
அப்போ வந்து அதை நோக்கி போகலாம். கிட்டத்தட்ட அதுதான் ஒட்டி தான் வருது. ஒரு 12%, 13%.
ம்
இல்லை நிறைய பேர் சொல்லும்பொழுது விஜய் என்னங்க மேக்ஸிமம் வாங்குறது ஒரு 15% வாங்குவார் அப்படி தான் சொல்லி சொல்கிறாங்க.
ம்
அவர் நினைக்கிற மாதிரி ஒரு பிரைமரி ஃபோர்ஸாக மாறுவாரா, அவரே வந்து முதலமைச்சர் வேட்பாளராக மாறுவாரான்னா நான் மிஸ் பண்ண இடமா தான் பார்க்குறேன். நீங்கள் வந்து இப்போ மாநாட்டும் போது மாநாட்டிற்கும் நம்ம அக்டோபரில் மாநாடு, நம்ம பேசிகிட்டு இருக்கிற இந்த ஜூலைக்கும் தமிழக வெற்றிக் கழகம் எவ்வளோ பெரிய வளர்ச்சியை சந்தித்துள்ளது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பார்த்த வரைக்கும் அந்த வளர்ச்சி அடையலை, அது பெரிய வீழ்ச்சியை நோக்கி போயிருக்குன்னு நான் பார்க்குறேன்.
ம் ம்
இது ஏன் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் மக்களுடைய பிரச்சனைகளை எந்த அளவுக்கு வீரியமாக எடுத்து பேசினீர்கள், விஜய் அவர்கள் களத்திற்கு எத்தனை முறை வந்தார்.
ம்
நான் உங்களோட மாவட்ட செயலர்கள் சில நேரங்களில் வர்றாங்க, நான் அதெல்லாம் மறுக்கவே இல்லை.
ம்
சில நேரங்களில் வர்றாங்க, சில இஷ்யூஸ் எடுத்து பேசுகிறாங்க. இப்போ சேலத்துலலாம் வந்து ஓரளவு மாவட்ட செயலர்கள் தெளிவாக இருக்கார், அவர் பண்ணுறாரு. மதுரையில் சில நேரங்களில் பண்ணுறாங்க, சில சில இடங்களில் பார்க்குறேன். ஆனால் அதை தாண்டி எல்லா மாவட்ட செயலர் வந்தாலும் வரல. ஓகே, விஜய் அவர்கள் எத்தனை முறை வந்தார்?
ம்
அக்டோபரில் மாநாட்டிற்கு வந்தார். அதற்கு பிறகு எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வந்தார்.
ம்
அதற்கு பிறகு பரந்தூருக்கு வந்தார். பரந்தூரை முடித்த பின்னர் உள்ளரங்கு கூட்டங்களில் கலந்து கொண்டார். பொதுக்குழு கூட்டம், செயற்குழு கூட்டம், இரண்டாம் ஆண்டு விழா, அதெல்லாம் கலந்துக்கிறாரு. அதற்கு அடுத்தபடியாக இங்கே அஜித்குமாருடைய வீட்டிற்கு போகிறார். அதற்கு பிறகு கன்னட பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கின்றார்.
ஆமாம். ம்
ஸோ ஒரு பெரிய கேப் விடுறீங்க.
ம்
ஸோ மக்களுடைய பார்வையை இன்றைக்கி இன்னும் சொல்கிறேன், நீங்கள் வந்து இப்பொழுதும் அவருக்கு தான் ஓட்டு போடணும்னு ஒரு செக்டார் இருக்காங்க.
ம்
அக்டோபரில் பேசும்பொழுது அவருக்கு தாங்க ஓட்டு போடணும், பரவாயில்லைங்க, நல்லா பேசிட்டாருங்க, அரசியல் எதிரி யாருன்னு சொல்கிறார், கொள்கை எதிரி யாருன்னு சொல்லிட்டாரு, நல்ல ஒரு பாதையை நோக்கி போகிறாரு, அட்டகாசமாக அவங்க எப்படி பார்க்குறா, கான்டெம்பரரி, இன்னைக்கு இருக்கிற கான்டெம்பரரி அரசியல்வாதிகள் யார் யார், அந்த அரசியல்வாதிகளை விஜய் பெட்டரா தெரிகிறார், நாங்கள் ஓட்டு போடலாம் அப்படின்னு நினைத்தவர்களுக்கு நான் தான் சொல்கிறேன், நீங்கள் அந்த இடத்துல இருந்து இன்னைக்கு நீங்கள் ஒரு அரசியல் கட்சியாக கட்டமைப்பை நான் நல்லா பண்ணியிருக்கேன், நான் வந்து எல்லா மாவட்ட செயலர்கள் போட்டேன், எல்லா ஒன்றிய செயலர்கள் போட்டேன், என் நகரத்தை போட்டேன், பஞ்சாயத்து வரைக்கும் எனக்கு ஆட்கள் இருக்கிறது, கொள்கை பரப்பு கூட்டங்கள் வந்து அட்டகாசமாக பல கூட்டங்கள் நடத்திட்டேன், ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு பிரச்சனையும் எடுத்து என் ஆள் போராடிட்டே இருக்கான், ஆசிரியர்கள் போராட்டத்தில் போய் கலந்துக்கிறான், மாணவர்கள் போராட்டத்தில் போய் கலந்துக்கிறான், டிஎம்எஸ் வளாகத்தில் நிற்கிறான், எங்கே பார்த்தாலும் தமிழக வெற்றி கழகம் தான்ப்பா அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா மக்கள் எல்லாமே இன்றைக்கி நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த 12-13% இல்லை, நிச்சயமாக ஒரு 20% கிராஸ் பண்ணுங்க.
ஓகே. ம். ம். ம்.
அப்போ 20 நான் கொடுக்குறேன்.
ம்.
அதுக்கப்புறம் ஏன்னா தேர்தல் அறிக்கைன்னு ஒன்று இருக்குது, தேர்தல் நேரத்தில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு ஒன்று இருக்குது, அதை கிராஸ் பண்ணி வந்தது அந்த த்ரெஷோல்டு.
ம்.
ஏன்னா நீங்கள் கிட்டத்தட்ட மும்முனை போட்டி கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மும்முனை போட்டியில் நீங்கள் 30% வாங்கினா நீங்கள் முதலமைச்சருங்க.
ம். ம்.
மும்முனை போட்டியில் 30% இல்லை, ஒருவேளை தொங்கு வந்துச்சுன்னா கூட விஜய் வந்து டிசைடராக இருப்பார்.
ஆமாம்.
நான் சொல்கிற ஒரு முதலமைச்சர் இல்லை நான் முதலமைச்சர், எனக்கு நீ ஆதரவு கொடு, ஏதோ ஒன்று திமுக இருக்கலாம், மாற்றி அப்படி ஒரு இடத்துக்கு போயிருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் அது அவர்கள் தவற விட்ட இடமாக நான் பார்க்கிறேன். அதனால தான் இன்றைக்கி ஏன் 0 கொடுக்குறாங்க விஜய்.
ம்.
நானே சில நேரங்களில் சொல்லும்போது நான் 2-3 பேட்டில் சொன்னேன், விஜய் ஜெயிக்க மாட்டாருங்க. எல்லாரும் கோவம் வந்துச்சு, எப்படி நீங்கள் வந்து அந்த கட்சியிலேருந்து நீங்கள் போனதுனால வன்மத்தில் பேச இல்லை, ப்ராக்டிக்கலாக பாருங்கள். விஜய் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் நீங்கள் இந்த நேரத்துக்கெல்லாம் விஜய் அவர்களோட தொகுதி என்ன, நீங்கள் ரகசியமாகவாது, எனக்கு தெரிஞ்ச ரகசியமாக கூட அப்படி இல்லை, இந்த தொகுதிங்க, அந்த தொகுதியில் தலைவர் வரப்போறாரு, அவருக்காக நம்ம வேலை செய்கிறோம், அந்த கோர் இஷ்யூஸ் என்னென்ன, அந்த தொகுதியோட பிரச்சனைகள் என்ன, இன்னைக்கு இருக்கிற தொகுதி யார் இருக்குது.
ம். ம்.
ஏன்னா நீங்கள் எதிர்கட்சியில் எப்படி யோசிப்பாங்க, விஜய் ஒரு ஸ்டார் கேண்டிடேட், அவர் தோக்கடிக்கிறது, ஏன்னா அவர் தோக்கடிக்கிறதுக்கு கட்சிகள் இன்னைக்கு வேலை பார்க்குறாங்க, ஜெயிக்கிறதுக்கு ஒரு வேலை பார்க்குறாரா?
ம். ம்.
இவர் தயாராக இருக்கணும்ல. ஏதாவது ஒரு தொகுதி, இந்த தொகுதியில் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டோம், நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், நாங்கள் ஏதோ நீங்கள் வந்து வெளிப்படையில் சொல்ல வேண்டாங்க, நீங்கள் ரகசியம் எல்லாமே ரகசியம் தான், இங்கே ரகசியமாக வச்சுக்கோங்க.
ம்.
பட் ஒரு தொகுதி ஐடென்டிஃபை பண்ணிட்டோம், நீங்கள் ஒரு மெசேஜ் கொடுக்கணும்ல. விஜய் அவர்களுக்கு தொகுதி ஐடென்டிஃபை பண்ணிட்டோம், பேசிட்டோம், வேறு சில தொகுதியில் நாங்கள் நிற்க போகிறோம், 234 கேண்டிடேட்ஸ் எங்கள்கிட்ட இருக்காங்க, நீங்கள் அதெல்லாம் காமிச்சிங்கன்னா தான் மக்களுக்கும் ஒரு பெரிய ஒரு அபிப்பிராயம் வரும்.
ம். ம்.
இன்னொன்று, இந்த கட்சி ஆரம்பத்திலிருந்து ஏதாவது கூட்டணிக்கு போயிடுவாங்கப்பா, ரொம்ப இயல்பாக. நீங்கள் விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது இந்த பேச்சுங்கிறது முதல் தேர்தல் வந்திருக்கவே வந்திருக்காது.
வரல.
ஏன்னா எப்பா அவர் கலைஞர் அடிக்கிறாரு, அம்மாவை அடிக்கிறாருப்பா, ரெண்டு பேரும் அடிக்கிறாருப்பா, அவர் எப்படிப்பா கூட்டணிக்கெலாம் போவார், அவர் தனிச்சு தான் போவார்.
ம். ம்.
முதல் தேர்தல் நிற்கிறாரு, அவர் தான் எம்எல்ஏ ஆகிறார், ஒரு கணிசமான வாக்கு வங்கி 8%, அப்புறம் 10% வரைக்கும் போகுது.
ம்.
அதற்கு பிறகு தான் வந்து ரெண்டு பக்கமே கூப்பிட்றாங்க, கலைஞரும் கூப்பிட்றாரு, ஜெயலலிதாவும் கூப்பிட்றாரு. அதுக்கு பிறகு சரி ஓகே நம்ம அந்த பாதையில் போகணும்னு பயணிக்கிறோம். ஆனால் விஜய் அவர்கள் கட்சி துவங்கிய நாளிலிருந்து இல்லை மாநாடு முடிந்ததுலேருந்து என்ன, இவர் யாருக்கா கூட்டணி போக போறாருங்க, இவர் யாரோ கூட்டணி போக போறாருங்க.
ம். ம்.
ஒரு புதிய கட்சிக்கு அது பெரிய மைனஸ்ங்க. அது நீங்கள் உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் நினச்சிக்கலாம், ஆனால் அது பெரிய மைனஸ்.
ம்.
நீங்கள் வந்து நான் தனிச்சு தான் வர்றேன், நானே வந்து முதலமைச்சர் ஆகிடுவேன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் முதலே டிக்ளேர் பண்ணிவிட்டு கடைசி நேரத்தில் ஓகே நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம் கூட்டணிக்கு வந்தால் போனால் சரியாக இருக்கும்னு சொல்கிறது வேற. டே ஒன்லேருந்து இவங்க கூட்டணிக்கு போக போகிறாங்கப்பா, அதிமுக கூட கூட்டணிக்கு போக போகிறாங்களான்னு தெரியல, பாமக கூட போக போகிறாங்களான்னு தெரியல, காங்கிரஸ் டெய்லி ஒரு கதை வந்துட்டே இருப்பாருங்க. ராகுல் காந்தியோட பேச, ராகுல் காந்தியோட பேசினாரா, இவர்கிட்ட பேசி வாங்கன்னு சொல்லி சொன்னாரா, இது என்ன டெய்லி டெய்லி ஒரு ஸ்டோரிஸ் பிளான்டிங் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கலாம், எல்லா சேனல்ஸ்லையும் நீங்கள் பண்ணலாம்.
ம். ம்.
ராகுல் காந்தி பேசுகிறாரு, ராமதாஸ் ஐயா பேசுகிறாரு, விசு திருமாவளவன் ஐயா பேசுகிறாரு, எல்லா கதைகளும் சொல்லலாம். அந்த கதைகளை நிஜமாகணும்ல.
ம்.
ஒவ்வொரு வாரமும் ஒரு கதையை நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம். அப்போ அல்டிமேட்டாக என்னன்னு கேட்டிங்கன்னா ஏதாவது கூட்டணிக்கு போயிடுவாங்கிற ஒரு பிம்பத்தை நீங்கள் தொடர்ச்சியாக கொடுத்துட்டே இருக்கீங்க. அது நீங்கள் என்னைக்கோ உடச்சிருக்கணும்.
ம்.
டே ஒன்லேயே நான் இந்த கட்சி, இந்த முதன்மை சக்தி என்பது நான் வார்த்தைகளை சொல்லவில்லை, 234 தொகுதியிலும் தனித்து கூட நிற்பேன் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் சொல்லியிருந்தீங்கன்னா மற்ற கட்சிகள் ஓகே அவர் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கார், இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கார், இவ்வளோ வேலை செய்கிறார் அப்படின்னு அவங்க ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க. யாராவது கூட்டணிக்கு வந்துருங்க ப்ளீஸ் ப்ளீஸ், யாராவது கூட்டணிக்கு வந்துருங்க, இப்படியே நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா எப்படி மக்களுக்கு ஒரு பார்வை வரும்?
ம்.
அது அவர்கள் செய்ய தவறிய இன்னொரு தவறாக பார்க்கின்றோம்.
புரியுது. இப்போ வரைக்குமே யாரும் கூட்டணிக்கு வரல அப்படின்றதான் யதார்த்தமே.
வரல, ஆனால் எதிர்பார்த்துட்டே இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும்.
ம்.
நீங்கள் இங்கே அதிமுக எதிர்பார்க்குறாங்க.
இல்லை, யார் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க? ம்.
இன்னைக்கு வரைக்கும் அதிமுக அட்டாக் பண்ணதுக்கு காரணம் என்ன? நீங்கள் கடைசியாக நடந்த அந்த கண்டன பேரணி நினைச்சா 2021க்கு பிறகு நடந்த கஸ்டோடியல் டெத்தை நாங்கள் பேசுகிறோம், நான் வரவேற்கிறேன்.
ம். ம். ம்.
திமுக வந்து அட்டாக் பண்ணுறீங்க, 24 இதுக்கும் நியாயம் கேட்குறீங்க, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
ம்.
ஆனால் உங்களோட அட்டாக் வந்து கஸ்டோடியல் டெத்து அப்படிங்கிறதுல காமனாக கஸ்டோடியல் டெத்துக்குன்னு பேசுகிறீங்களா, இல்லை திமுக நடந்த கஸ்டோடியல் டெத் மட்டும் பேசுகிறீங்களா?
ம். இல்லை, ஜெயராஜ் பெனிக்ஸை பற்றி அவங்க தவறாக சொல்லியிருந்தாலும் அதை சொன்னார்.
இல்லை, நீங்கள் உண்மையிலேயே அவருக்கு கஸ்டோடியல் மேலே அக்கறை இருந்தால் அதிமுகலும் இது நடந்திருக்கிறது நீங்கள் பேசணும்ல.
ம். ம்.
ஜெயராஜ் பெனிக்ஸ் போன்ற மிக மோசமாக ஒரு படுகொலை சம்பவம் இங்கே நடந்திருக்கிறதா, அதே போல் அஜித்குமார் நடந்திருக்கிறதுன்னு சொல்லி அதிமுக வார்த்தையை சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்லைங்க, கஸ்டோடியல் டெத் மேலே அவருக்கு பார்வை இருக்குன்னு சொல்லி வந்திருக்கும்.
ம்.
நீங்கள் எப்போ அறிக்கை எழுதுனீங்க? அதிமுக திட்டி அறிக்கை எழுதுனாலும் 8 இடத்துல திமுகங்கிற வார்த்தையை போட்டுக்கிறார்.
ம்.
நீங்கள் வந்து எப்படி நீங்கள் கூட்டணிக்கு போகலான்னு கதறிட்டு ஒரு அறிக்கை எழுதுறாங்க.
ம்.
அந்த அறிக்கையில் 8 இடத்துல திமுக திட்டிட்டு ஒரே ஒரு இடத்துல அதிமுக சும்மா ஊறுகா மாதிரி தொட்டுக்கிறாங்க.
ம்.
எப்பயுமே வந்து அதிமுக இல்லை நாங்கள் தொட வேண்டிய அவசியம் இல்லை, அதிமுக தொட வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே இது ஸ்ரீகால இப்போ நீ அட்லீஸ்ட் சத்தியம் இதெல்லாம் பார்க்கும்பொழுது எதிர்கட்சியாக மறுபடியும் அதிமுக கூட வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ரொம்ப ட்ரை பண்ணாலும் ஆளுங்கட்சியாக மாறுவாங்க, அதானே பார்வை.
ம். ஆமாம்.
இல்லைனா தொட மாட்டாங்க, அதிமுக மக்கள் தீர்ப்பு கொடுத்துட்டாங்கங்க. இது என்ன கதை இது? இது எவ்வளோ நாளைக்கு இந்த கதை சொல்லிட்டே இருப்பீங்க?
ம்.
அதிமுக தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, அதிமுக தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, இதே கதை சொல்லிட்டே இருந்தீங்கன்னா.
சார், கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு பார்க்குறப்போ அதிமுக வந்து ஒரு இந்த சக்தியாக அவங்க பார்க்குறாங்க, நட்பு சக்தியாக அவங்க பார்க்குறாங்க.
ஆமாம், அதான் நானும் சொல்கிறேன். அப்போ நான் வந்து நீ யாரோட கூட்டணி போவேன்னு கேட்டீங்கல்ல, அதுதான் ஆன்சர் நீங்களே சொல்லிட்டீங்களே.
ம்.
அப்போ அதிமுக கூட்டணி போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அவங்க இன்றைக்கும் என்ன சொல்கிறாங்க, பாஜகவும் அதிமுகவும் ரெண்டு உடஞ்சிரும், அந்த கூட்டணி என்டிஏ கூட்டணி உடஞ்சிரும், உடஞ்சி அது அப்படியே இங்கே வரும், வந்த பிறகு அதிமுகவும் தவெகவும் கூட்டணிக்கு போவார்கள்.
ம். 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 சரி,
இந்த கதையை தான் இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க.
இப்போ வரைக்கும் நம்புறாங்களா சார்?
இப்போ வரைக்கும் நம்புறாங்க. விஜய் நம்புறாரு, விஜய் நம்ப வைக்கப்படுகிறார்.
ம்.
விஜய் வந்து நம்ப வைக்க தொடர்ச்சியாக இந்த கதைகளை பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. வெளியே பிளான் பண்ணுற மாதிரி, சார் அது நடந்துச்சுன்னா விசிக கூட வருவாங்க, சார் அது நடந்துச்சுன்னா காங்கிரஸ் கூட வருவாங்க, இந்த கதைகளை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க.
ம்.
ஜனவரிக்கு பிறகு தான் அவருக்கே ஒரு தெளிவு கிடைக்கும். ஏப்பா நீ சொல்ல கதையெல்லாம் போதும், நானும் பார்த்துட்டேன் அப்படின்னு அவர் ஜனவரிக்கு பிறகு ஜனநாயகன் படம்லாம் ரிலீஸ் ஆன பிறகு ஏதாவது ஒரு இடத்திலே அவர் நோக்கி செல்லலாம்.
ம்.
அவர் வந்து ஓகே இது நடக்கும் நடக்காது, நம்ம தனிச்சு தான் போகணும்னா தனிச்சு தான் போகணும், இல்லை என்டிஏ கூட்டணியா, இல்லை அது வேண்டாம், கொள்கை எதிரி பாஜக இருக்குது, நம்ம தனிச்சு தான் போகணும்னா அந்த முடிவை அவர் அப்பொழுது தான் எடுப்பார்.
ம்.
தவிர இப்போ வரைக்கும் அவங்க சொல்லிடுற கதை என்பது நமக்கு அதிமுக வந்துடும், அதிமுக வந்துடும் கதை சொல்லிகிட்டே தான் இருக்காங்க.
புரியுது. புரியுது சார். விஜய் அவர்கள் கூட ஜெயிக்க மாட்டாருன்னு நீங்க சொல்றீங்க. ஒரு பெரிய ஸ்டாரா இருக்கக்கூடிய விஜய் வந்து ஜெயிக்க மாட்டாருன்னு சொல்றதை நம்ம ஏத்துக்க முடியுமா?
இல்லைங்க, அதான் ஒன்று நான் ஏன் அதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் விஜய் அவர்கள் தனிப்பட்ட நபராகவே கூட என்ன செய்திருக்கிறார் ஒரு கேள்வி ஒன்று வரும்.
ம். ம்.
இன்னொன்று சிம்பிளாக சொல்கிறேன். உதாரணத்துக்கு கோயம்புத்தூரில் விஜய் இறங்குறார்.
ம்.
திமுக தலைவர் ஸ்டாலின் என்ன சொல்லுவார்? செந்தில் பாலாஜியை கூப்பிட்டு அவங்க காலி பண்ணுங்க பாரு. இது நடக்குமா நடக்காதா?
ம். கண்டிப்பாக நடக்கும்.
எல்லாம் நீங்கள் இப்படியே பேசுவோமே, ஓட்டுக்கு ஒரு இடத்துல 500 ரூபா கொடுத்தா விஜய் நிற்கிற இடத்துல 3000 கூட கொடுப்பாங்க.
ம்.
ஏன்னா எங்களுக்கு டார்கெட்னு ஒன்று இருக்குது, அவர் வந்து ஜெயிக்க வைக்கக்கூடாது.
ம்.
நான் அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் இன்னும் கூடுதலாக நீங்கள் வெளிப்பட வேண்டும். நீங்கள் கூடுதலாக எல்லா பிரச்சனையும் நீங்கள் பேசணுங்க. இன்னொன்று, விஜய் எல்லா தொகுதிகளுக்கும் போக வேண்டிய அவசியம் இருக்கிறது இல்லையா?
ம்.
ஒரே அவர் தான் முகம்.
ம்.
234 தொகுதியில் ஒரு வேளை கேண்டிடேட்ஸ் போடுறாங்கன்னே வச்சுக்கலாமே. 234 தொகுதிகளுக்கும் விஜய் அக்ராஸ் the constituencies நீங்கள் ட்ராவல் பண்ணணும்.
ம்.
கமலுக்கு என்னாச்சுன்னு பார்த்தோம்ல, கமல் ஜெயிக்க முடிஞ்சதா?
கண்டிப்பாக ஜெயிக்க முடியல.
நான்லாம் ரொம்ப ஜெயிப்பார், நான் ரொம்ப நம்பினேன்.
ம்.
கடைசி நிமிஷத்தில் என்னாச்சு? ஒரு 3 கார்னர் கான்டெஸ்ட் என்னாச்சு?
ம்.
சம்மந்தம் நீங்கள் காங்கிரஸ் ஜெயிக்கல, கமலும் ஜெயிக்கல, வானசிவன் ஜெயிச்சுட்டு போனாங்க.
ம்.
இந்த மாதிரியான இதெல்லாம் இப்போ அதிமுகலேயும் ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் போடும். ஒரு இதுதான் உறுதி, அதிமுகலாம் இல்லை, 3 கார்னர் கான்டெஸ்ட் தான் சொல்லி சொன்னால் அதிமுக சாலிடான கேண்டிடேட் போடுவாங்க, அதிமுக பாஜக போடுவாங்க, திமுக ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் போடுவாங்க, விஜய் அவர்கள் போடுவாங்க.
ஆமாம்.
அப்போ யாருடைய ஓட்டுகளை யார் பிரிக்கப் போகின்றார், யாருக்கு யார் ஸ்பாய்லராக இருப்பார்?
ம்.
அப்போ அந்த அளவிற்கு இல்லை, இவங்களெல்லாம் மீறி நான் ஒரு 40% ஓட்டு வாங்குவேன் அப்படிங்கிற அளவிற்கு விஜய் என்ன பேச போகின்றார் அல்லது விஜய் என்ன செய்கிறார்?
ம்.
இன்னொன்றுங்க, ஒட்டுமொத்தமாக இப்போது இந்த கட்சியே ஜெயிக்க போகுது அப்படிங்கிற ஒரு நெரேட்டிவ் இருந்துச்சுன்னா விஜய் ஆட்டோமேட்டிக்காக ஜெயிச்சிருவார். ஏங்க கட்சி ஜெயிக்க போது அவங்க தாங்க ஆட்சிக்கு வர போறாருன்னா அப்போ விஜய் தானே சிஎம் கேண்டிடேட்டுக்கு நம்மளாம் இப்போ ஆர்கே நகர் நடந்த மாதிரி கூட ஒரு மேஜிக் கூட நடக்கும்.
ம். ம்.
ஆனால் கட்சியே வந்து 12% கட்சி தான். விஜய் மட்டும் நீங்கள் தனியாக அமைச்சு என்ன பண்ண போறீங்கன்னா விஜயே கஷ்டப்படுவார், விஜய் கஷ்டப்படுத்துவாங்க.
ம்.
நான் சொல்கிறேன், விஜய் நீங்கள் அவ்வளோ ஈஸியாக அவரை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தோக்கடிக்கணும்.
ம்.
ஆனால் அதற்கான வேலைகளை மிக கடுமையாக மிக தீவிரமாக திமுகவும் அதிமுகவும் செய்யும்.
ம்.
நீங்கள் என்ன வேலை செய்ய போறீங்கன்னு ஒன்று இருக்குல்ல, அது இல்லவே இல்லையே.
புரியுது.
பொண்ணு இல்லைங்க. இப்போது ஒரு தொகுதி உதாரணத்துக்கு கோயம்புத்தூர் எடுத்துக்கலாம். கோயம்புத்தூரில் இருக்கின்ற ஒரு தொகுதியில் உங்களோட தொகுதி பொறுப்பாளர் யாராக இருக்கிறாங்க?
ம்.
இன்றைக்கி அந்த கட்டமைப்பே இல்லையே.
ம்.
கட்டமைப்பு இருக்குது இருக்குது இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. ஏன் அந்த கட்டமைப்பு போடாமல் இருக்கீங்க? மாவட்ட செயலர் மட்டும்தான் இருக்காரு. இந்த தொகுதிக்கு யாருங்க வேலை செய்யணும்? பகுதி வேலை செய்யணும், வட்டம் வேலை செய்யணும்ல.
ஆமாம்.
அந்த பகுதி செயலர் யார், வட்ட செயலர் யார்? இல்லை ஒருவேளை அதில் பேரூராட்சி பகுதியில் வருது, பஞ்சாயத்து பகுதியில் வருதுன்னா பேரூராட்சியுடைய நிர்வாகிகள் யார், பஞ்சாயத்து நிர்வாகிகள் யார்?
ம்.
அந்த நிர்வாகிகள்லாம் ஒரு அசைன்மெண்ட்டாக சீக்கிரட்டாவது விஜய் நிற்க போகிறாருங்க, அந்த பிரச்சனையெல்லாம் கையில் எடுங்க, பேசுங்க, தொடர்ச்சியாக செயல்பட்டுட்டுருங்கிறதாவது ஒன்று நடக்கணும்ல.
ம்.
அதுவே எங்கேயுமே நடக்கலையே. அப்புறம் திடீர்னு போய் நான் களத்தில் குதிச்சிட்டா மக்கள் எனக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்னு கேட்குறேன்.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்திற்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றிங்க சார்.